இந்த வீடியோ யார் மூலத்தையும் பின்பற்றும் நோக்கம் இல்லை நண்பர்களே, ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
மலையோரம் வீசும் காத்து மன.
சாங் தப்பாக செலக்ட் பண்ணிட்டாரு. இவருக்கு இந்த பாட்டு தான் செலக்ட் கரெக்டாக இருக்கும். விண்வெளி நாயகா அப்படியே விட்டு தளபதி அவன் இருப்ப.
இப்போ நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க போகிறோம்னா அவர் தாங்க விண்வெளி நாயகன், இன்ஸ்டா celebrity.
வந்துட்டு இருக்கீங்க செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு.
ஆமாம், சொல்லுங்கள்.
எப்படி ஏன் திடீர்னு இந்த காத்து கருப்பு கலை மாதிரி எப்படி உள்ள வரத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகணும், அதனால்
என்ன
கேம்பஸ் இரவில் நன்றாக தூக்கம் வரும். மேமோமி மேமோமி மேமோமி.
ஃபேமஸ் ஆகணும்,
ஃபேமஸ் ஆகணுமா? சரி
அது பண்ணிகிட்ருக்கேன்.
சரி சரி. இந்த டிஷர்ட் எங்கே வாங்குனீங்க? நல்லா இருக்கு.
டிஷர்ட்டு எங்கள் மச்சான் இது பண்ணது.
மச்சான் இது பண்ணது?
மச்சான் இல்லை இங்கே.
மச்சான் ஓனாக கம்பெனி வச்சிருக்காரா இல்லை?
கம்பெனி வச்சிடல, அவர் வேலை பார்க்குறாரு ஒரு இடத்துல, அவர் வாங்கிட்டு வந்தார்.
ஆ ஆ. இந்த இதை போட்டுட்டு ஊரில் போவீங்களா இல்லை எப்படி?
ஊரில் போவேன், யார் நாய் பார்க்குமா குலைக்குமா தெரியல, யார் என்ன பார்த்து என்ன நினச்சான்னு தெரியல.
ஆ.
பார்த்து நினைப்பாங்க, நம்மளை கண்டுக்கல, நம்ம உண்டு நம்ம உண்டுன்னு இருக்காது.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இன்ஸ்டால யாரை பிடிக்கும் உங்களுக்கு?
இன்ஸ்டாவில் வந்து எனக்கு
celebrity, அதாவது நீங்கள் நினைக்கிற celebrity.
சிக்கோம் ப்ரோன்னு ஒரு ஐடியில் பண்ணிகிட்ருக்காப்புல, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் பண்ணுறது.
ஆ. வேற
மற்றபடி பேர் தெரியல, நிறைய பேரை பார்த்துருக்கேன், பேர் தெரியல. சிக்கோம் ப்ரோ இன்னும் வரல.
பேர் தெரியல. இன்னும் வந்து அந்த இது வரல, அந்த
சிக்கோம் ப்ரோ பற்றி அவரை பற்றி அதிகமாக பார்ப்பேன், அதனால் அவரை தெரியும். மற்றபடி பேர் தெரில, டச் வரல.
இன்னும் அந்த டச்சு வரல, டச் வரல.
ஆமாம்,
வேற யூடியூப்ல எதுவும் இப்போ பண்ணுறீங்களா?
யூடியூப்பில் இது சும்மா காமெடி மெசேஜாக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண 40 மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு. போக போக போடுவேன்.
போடுவீங்களா?
ஆ,
எதை
யூடியூப்பில் போடுவேன், வேறு யாரையும் போட மாட்டேன்.
யூடியூப்பை போடுவீங்க? ஆ.
யூடியூப்பில் தான் போட முடியும்.
யூடியூப்பை போடுறீங்களா?
யூடியூப்பில் போட முடியுமா? யூடியூப்பில் வீடியோ தான் போட முடியும்.
அது எப்படி தெளிவாக சொல்லுங்க.
யூடியூப்பில் வீடியோ போடுவேன், போட்டு
பார்க்குறவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்கண்ணே போடுவேன்னா நீங்கள் வேற.
யூடியூப்பில் வீடியோ போடுவேன், போட்டு சப்ஸ்கிரைபர்ஸ்.
சரி, இப்போ புதுசாக ஒரு படம் வந்துச்சுன்னா விண்வெளி நாயகன்ட்டு ஒருத்தர், அதே மாதிரி நீங்கள் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு டைலாக் பண்ணியிருக்கீங்கன்னு,
ஆமாம் ஆமாம்,
அது எப்படி?
அது பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் பண்ணேன்.
ஆ. அது விண்வெளி நாயகன் பாட்டு பாடாமல் நீங்கள் ஏதோ மெலடி சாங்கை போட்டு பண்ணியிருக்கீங்க.
வீசும்.
காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, மலையோரம் வீசும் காத்து மனசோடு.
அது என்ன இந்த பாட்டு பிடிச்சிருந்துச்சு, அதனால் பண்ணேன்.
ம்.
என்னன்றது.
இன்ஸ்டாவில் இவ்வளோ செலிப்ரிட்டியாக பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரீல்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஆ போட்டிருக்கேன்.
எப்படி உங்களுக்கு லவ் ப்ரப்போஸு இந்த மாதிரி இன்ஸ்டால மூலியமா இன்ஸ்டா காதல் இதெல்லாம் எதுவும் வந்திருக்கா இல்லை எப்படி?
ப்ரப்போசல்லாம் வந்ததில்லை. நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
அவங்க பார்க்க மாட்டாங்க. நான் பின்னாடியே போயிருக்கேன். ஆனால் யாரும் பார்த்ததில்லை.
ஆ
பார்த்து சைட் அடிப்பாங்க. சைட் அடிச்சுட்டு அடிச்சுட்டு நான் அவங்கள அடிப்பேன்.
நீங்கள் அவங்கள அடிப்பீங்களா இல்லை அவங்க உங்களை?
அவங்க நான் பார்ப்பேன்.
நீங்கள் அவங்கள அடிப்பீங்க, அவங்க உங்களை அடிக்க மாட்டாங்க. ஆ
பார்த்துட்டு நான் சிரிச்சே கொடுக்குற பயந்து போயிடுவாங்க. அவங்க வந்து இவனை பார்க்கக்கூடாது அப்படின்னு போயிடுவாங்க பயந்து.
பயந்து போயிடுவாங்க. உங்கள் சீரியஸாக சிரிப்பை சிரிச்சு காட்டுங்க எங்கிட்ட கேமரா பார்த்து. இப்படி தான் இந்த பொண்ணை வந்து சிரிப்பீங்க.
ஆ இப்படிதாங்க சிரிப்பேன்.
ஆ இப்படி சிரிச்சே கரெக்ட் பண்ணுறதா?
சிரிச்சே நான் கட் பண்ண நினைப்பேன், அவங்க கட் பண்ண நினைப்பாங்க. அவங்க ஓகே சொல்லுவாங்கன்னு தெரியல.
ஆ
அவங்க பார்த்த உடனே பக்குனாகி முடியெல்லாம் பிடிங்க அந்த மாதிரி போயிடுவாங்க.
ஆ
எனக்கு மாறி ஆயிட்டு நான் வந்துடுவேன். அதுக்கப்புறம் இது செட் ஆகாது நம்மளுக்கு அப்படின்னு.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் ஐடிஐ படிக்கிறேன்.
ஐடிஐ படிக்கிறீங்க. எந்த ஊரில்?
தஞ்சாவூரில் படிக்கிறேன்.
இப்போ தஞ்சாவூர் இப்போ இதுலேயே நீங்கள் அங்கே ஒரு செலிப்ரிட்டியாக நீங்கள் உருவாகிட்டு இருக்கீங்களே.
அங்கே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதிகமாக
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா குல்பி ஐஸ்கார மாதிரி மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வெளில போக முடியாது. அதான்
சரி சரி. இப்போ படிச்சுக்கிட்டே பண்ணுறீங்க
வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் படிச்சுட்டு.
இந்த மொழி இது மூலியமாக காலேஜ் போகிறதுக்கு
ஆ ஆமாம்.
இதா
ம் என்ன வீட்டில் மீட்டிங் கூப்பிட்ருக்கீங்க, எதுக்காக?
இருட்டில் தான் நீங்கள் பளிச்சுன்னு தெரிவிங்க, அதனால தான் உங்களை கூப்பிட்டோம்.
ஆ சரி.
எப்போ படம் நடிக்கிற வாய்ப்பு எப்போ கிடைக்கும் உங்களுக்கு?
இந்த ஜென்மத்தில் கிடைக்குமான்னு தெரியல.
ம்
ஜென்மத்தில் கிடைக்காது எனக்கு.
ம் விஜய், சூர்யா இந்த மாதிரி ஆகணும்னு எதிர்பார்க்குறீங்களா இல்லை
நான் பண்ணிட்டு சும்மா காமெடியாக இருந்தால் போதும். அவங்க காமெடினா வடிவேலு அவர் மாதிரி சும்மா
காமெடினா இந்த மாதிரி அது மாதிரி என்னோட இன்ஸ்டா இது பண்ணீங்களே ரீல்ஸு, அது யார் உங்களுக்கு?
அவர் தங்கச்சி வரும்.
உங்க தங்கச்சி.
பண்ணிட்டுனா அவங்க வந்து பண்ண கூப்பிட்டா அவங்க அடம் பிடிக்கிறாங்க. அதனால் அடம் பிடிச்சி அடம் பிடிக்கிறாங்கன்னா இப்போ தங்கச்சியோட பண்ணனா வேறு பாட்டா இல்லைங்க.
பண்ண கூப்பிட்டு அடம் பிடிக்கிறானா? ரீல்ஸ் எடுக்க தானா இல்லை?
இப்போ ரீல்ஸ் எடுக்கலாம். நம்ம எடுக்கும் போது நல்ல பாட்டுக்கு எடுக்கணும்னா வேறு மாதிரி பாட்டாக இருந்தால் தங்கச்சியோட பண்ணுறது கூச்சமாக இருக்கும். அப்போ நான் கேட்பேன், இது வேணாம் அப்படிம்பேன். இது பண்ணாங்கன்னா கிழிச்சு விடுவேன், நான் கவுட்டியை கிழிச்சு விடுவேன், இதை பிடிச்ச பண்ணலை அது கூட.
சரி சரி. இப்போ வந்து இன்ஸ்டாவில் யூடியூப்லலாம் வீடியோ பண்ணுறீங்க, லைக்ஸு கமெண்ட்ஸு இதெல்லாம் வரும் நிறையா.
ஆ சொல்லுங்கள். ஆமாம். ஆ
கமெண்ட் அது மாதிரி உங்களுக்கு எந்த கமெண்டு உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி வளர்கிற மாதிரி கமெண்ட் வருதா?
நான் கமாண்டெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ
நான் ரீல்ஸை மட்டும் பண்ணிகிட்ருப்பேன். கமாண்ட் யார் பண்ணாலும் எனக்கு தெரிய இதை பதிவு பண்ணி நான் ஆன் பண்ணி வச்சுடுவேன்.
ஆ
கமாண்ட்லாம் பார்க்குற வேலை எனக்கு இல்லை.
பார்க்க மாட்டீங்க.
நான் பார்க்க மாட்டேன்.
சரி, இப்போ நான் வந்து உங்களை ஒரு இந்த மாதிரி இன்டர்வியூ எடுத்து நான் போடுறேன் என் சேனலில்.
ஆ ஆ
இப்போ அந்த கமெண்ட்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து இந்த கமெண்ட்லாம் படித்து எதுவும் சொல்கிறீங்களா இல்லை எப்படி?
ஆ இல்லை பார்ப்போம். டைம் கிடைக்கிறப்ப வர முடியுமான்னு பார்க்குறேன்.
அவ்வளோ பிஸியில் இருப்பீங்க.
ஆமாம், டைம் கிடைக்க வர முடியுமான்னு பார்க்குறேன்.
ஆ
செய்ய முடியுமான்னு பார்ப்போம்.
ஷூட்டிங்கில் எதுவும் இருப்பீங்களா இல்லை?
ஷூட்டிங்லலாம் அதில் இருக்க மாட்டேன்.
ஆ.
பிஸியில் ஒர்க்கில், வீடியோ ஒர்க்கில், ரீல்ஸ் பண்ணுறதுல பிஸியாக இருப்பேன். பார்ப்போம் பண்ண முடியுமான்னு. டைம் கிடச்சா பார்ப்போம்.
சரிங்க ப்ரோ.
ஆ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.